மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் தமிழக அரசு பாரபட்சமின்றி நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து திருத்துறைப்பூண்டியில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் முன்பு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் பாலசுப்ரமணியம் தலைமையில் திமுக அரசு தற்பொழுது பருவமழையில் சேதமான விவசாயிகளுக்கு பாரபட்சமின்றி இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் சொத்து வரி, தொழில் வரி, மின்சார கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் பால்ராஜ், வடக்கு ஒன்றிய செயலாளர் குமார், நகர செயலாளர் முரளி மற்றும் முத்துப்பேட்டை, கோட்டூர், நீடாமங்கலம், மன்னார்குடி உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.